ரைட், ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய். என்னய்யா ரித்தி குட்டிக்கு இன்றைக்கி காய்ச்சல் சரியோ? என்னய்யா?
சக்தி ஹோமி ஹோமி ஹோமி
ஓ இப்போ மருந்தெல்லாம் போமிட் ஹோமிட்ல போமிட். ஓகே, ஆ ஒழுங்கு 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 அந்த கதை திரும்ப. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கி என்னன்னு சொன்னால் மழை பெய்யுது. நேற்றே ஒரு பிளான் ஒன்று போட்டுனாங்க, கேக் கொண்டு செய்வோமாண்டு. அது வந்து நான் பட்டர் கேக் ப்ரௌனி கேக் மாதிரி இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோமாண்டு பிளான் போட்டாங்க.
அப்பம் மாதிரி
அப்பம் மாதிரி. ஓகே, அந்த இன்ஸ்டாகிராம் ஓ அப்பம் மாதிரி சரியா.
அப்பா மாதிரி
அப்போ நேற்று பிளான் போட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு சாமான் இல்லை, வெனிலா எசன்ஸ் இல்லைன்னு சொல்லி நேற்று வேண்ட விட்டுட்டு வந்தெல்லாம் ரெடி பண்ணால் பேக்கிங் சோடா இல்லை.
அடுத்தது
எங்கடம்மா இருக்குன்னு சொன்னோம், ஆனால் பேக்கிங் சோடா இல்லை. அதால் இன்றைக்கு மழை வேறு, ஏன்னா ஏன்னாஸ்மி கடைக்கெல்லாம் போக இயலாது. இன்றைக்கெல்லாம் போய் பேக்கிங் பவுடரையும் வேண்டிட்டு வந்தாச்சு.
அதுவும் வெள்ளம். வவுனியாவில் நிறைய வெள்ளம்.
ஓ வவுனியால நிறைய வெள்ளம், எல்லா இடங்களையும் நிறைய வெள்ளம் வெள்ளம் வெள்ளம்.
ஆனால் எங்கட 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 மெல்லவையில் மட்டும் இந்த சைஸ் தான் வெள்ளம்.
ம் ரைட் ஓகே. இப்போ இன்றைக்கு என்ன கேட்கண்டா, இது சதி முதலே கேட்டவளை செய்வோமாண்டு. அது இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போகிற கேக். எனக்கு என்ன பேர் தெரியாது, பார்த்துருக்கேன். இப்போ அதை தான் செய்து கொடுக்க போகிறேன்.
அது முட்டை கேக்.
ஆ முட்டை கேக்குமா?
ஓ முட்டை கேக்.
அது முட்டை கேக் எப்படி ரித்திக்கு தெரிஞ்சிருக்கடாமா. ரைட் ஓகே. இன்றைக்கி ரித்தி குட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல். ஆனால் மருந்தெல்லாம் குடிச்சிட்டு தான் இருக்கிறேன்.
இல்லை, என்ன உனக்கு ஒரு வருத்தம் அந்த சத்தியம் காய்ச்சல்.
அப்படி இருந்தும் ஓ அக்காட வருத்தம் அப்படியே இஞ்சால வந்துட்டு. ரைட், அப்படி இருந்தும் அவர் இல்லை நான் வீடியோக்கு வருவேன்னு வந்து வடிவாக இருக்கிறேன் ஐயா. Right okay. இப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் சொன்னால் இன்ஸ்டாகிராமில் வந்து ரெண்டிங்காக போகிற ஒரு கேக் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுவும் ஐசிங் டிசைன்லாம் வச்சு செய்யாம
அப்படியெல்லாம் செய்யலை, இல்லை சும்மா நார்மலாக தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுவும் டிசைன் டிசைனும் கொடுத்து செய்யலாம்.
சொல்லுங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Very good. Right, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யணுமாண்டா, பக்கத்தில் பக்கத்தில் இருங்க. அம்மா இதில் செய்து காட்டிக்கொண்டு இருக்கிறேன். ஓகே சரி.
தம்பிக்கு அந்த
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கதை பிடிங்க. ரெண்டு பேரும் என்ன செய்ய வேணும்னா இப்படி இப்படி பக்கத்தில் இருப்பீங்க. நான் அம்மா செய்யறதெல்லாம் வடிவாக பார்த்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு வடிவான கேக் செய்தாரு.
அப்ப நாங்களும் உங்களை ஹெல்ப் பண்ணலாமா?
நீங்கள் ஹெல்ப் பண்ண தேவையில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தாலே எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ரைட் ஓகே, கொஞ்சம் தள்ளிடுங்கம்மா. தம்பி அதில் இருக்கிறேன். வீடியோ ஓடிக்கொண்டு இப்படி இருங்க. சொன்னானா கேட்குறேன். ரைட், அப்படியே கொண்டாங்கம்மா. முதலாவது நாங்கள் என்ன செய்ய போறோம் சொல்லுங்க பாப்போம்.
பீச் எடுத்து வைக்கணும்.
இல்லை அப்படி இங்கே பிடிங்கம்மா. சரியா? நாங்கள் முதலாவதாக முட்டையில் வந்து வெள்ளைக்கருவில் தான் நாங்கள் இப்போ கேக் செய்ய போகிறோம். சரியா?
அப்ப வெள்ளக்கு
ஓ நீங்கள் எங்க ரைட் ஓகே. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க பாப்போம். வெள்ளைக்கரு இருக்குல்ல, வெள்ளைக்கரு வெள்ளைக்கருவில் தான் நாங்கள் முட்டை அவிப்போம். சி அவிப்போமா, அடிக்க போகிறோம். அதால் கரண்ட் நின்று போச்சு.
ஐயோ நாங்கள் முதல் சொல்
ரைட் ரைட் பார்ப்போம். ஆமாம், வெள்ளைக்கரு என்ன நம்ம எடுக்கிறது இப்படி இருந்தா?
இப்படி ஊற்றிட்டு மஞ்சள் கரண்டியால் வெள்ளை கருவை மட்டும் எடுங்க வரும்.
ஆ ஆ எப்படி தின்னு டிஷ்ஷுக்கு ஊற்றுறதா?
அதுக்கு ஊற்றுங்க சின்ன டிஷ்க்கு.
ரைட்.
சரி.
வெள்ளைக்கரு வேற போட்டு.
வெள்ளைக்கரு மட்டும்தான் அஸ்மி எடுக்கணும். அந்த மஞ்சக்கருன்றது இருக்குல்லோ, அது வந்து போடக்கூடாது.
எனக்கு வெள்ளைக்கரு எடுக்க தெரியும்.
இது எப்படி தெரியுமா வருமாம்மா?
ம்.
அந்த எப்படி வருமான்னு சொன்னாம அந்த தேங்காய்க்குள்ள இருக்கும் தேங்காய் உள்ள அந்த அந்த இது முளைச்சி இது உள்ளுக்க இருக்கும் பிள்ளையா, இப்படி அது மாதிரி வரும்.
ஓ ஓ
அப்படித்தான் பார்த்தா நாசினிக்கு எப்படி வருதுன்னு பார்ப்பேன்.
தேங்காய் பூ
நாசினி
எனக்கும் தெரியல எப்படிதான் வர போகுது.
ஆ எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
இல்லாட்டி கொஞ்சம் தேங்காய் பழம் புட்டு செய்யலாம்.
ரைட் ரைட், இந்த எடுக்கிறதுலேயே இந்த வெள்ளைக்கரு இருக்குல்ல, வெள்ளைக்கரு எடுக்கிறது தான் கஷ்டம். ஆ இந்த பார்த்தீங்களா, எடுத்துட்டேனம்மா.
ஐயையோ,
இது நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க? இந்த முட்டையை பொரிக்க போகிறோம்.
நீங்கள் பொரிச்சு சாப்பிடுங்க.
இதையோ இது நிறைய நாள் நான் ட்ரை
ரைட். ஓ
கீழே வைக்கிறீங்க சாமி.
பண்ணணும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வைக்க
இது இந்த இந்த மஞ்சக்கரை மட்டும் பொறிக்கணும். அம்மா இல்லை
இப்போ நாங்கள் எல்லாம் உடைச்சிட்டோம். சம்பவம் என்ன என்னன்னு சொன்னால் குழம்பிட்டு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு முட்டை உடைச்சினாங்க.
குழம்பிட்டு
அதில் ஒரு முட்டை மஞ்சள் சாதம் வந்துட்டு பரவாயில்ல என்று சொல்லி நான் கொஞ்சம் ஓரளவுக்கு எடுத்துட்டேன்.
குழம்பிட்டு சாதா வந்துட்டு இருந்தா
கொஞ்சமாக இதுக்குள்ளே அப்படியே கலந்துட்டு மஞ்சள் கரு. சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்வோம், பீட்டர்லாம் வடிவாக அடிப்போம்.
பீட்டர்ல.
எஸ், பீட்டர் தாங்க. நல்லா வெள்ளையாக வருமானு நல்லா அடிப்போம். சரியோ?
ஓகே, முட்டை அடிக்கிறான்னா இதில் அடிச்சு பொறிக்கலாம் வேணா.
என்னம்மா?
முட்டை அடிக்கிறதுல இருந்து பொறிக்கலாம், இதில் அடிக்கலாம்.
ஓ, முட்டை பொரிக்கிறனால எப்படி நூறு வேலைன்னு பார்த்தீங்களா? இது நல்ல வெள்ளையாக வருமாண்டோ.
பால் பால் மாதிரி வருது.
இது வந்து இப்படி தண்ணியெல்லாம் இருக்குது. இது நாங்கள்
கொஞ்சம் பால் மாதிரி வரணும் என்ன?
ஆ பால் மாதிரி வரும். பால் மாதிரி வராது. ஏன் சொல்லுங்க. அப்போ கொஞ்சம் முக்க அந்த மஞ்சள் கலர் விழுந்துட்டாலோ அப்போ வராது.
ஏ
அதனால அடிப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை எப்படிங்க அஸ்மிமா? இது இதில் எப்படிங்க? ஒன்றும் செய்யக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அடிச்சிட்டேன் நான். அந்த இப்படி இப்படி தண்ணி மாதிரி வருதல்லோ, இப்படி வரக்கூடாது. அது மட்டும் நாங்கள் இதை வடிவாக அடிக்கணும்.
நான் அடிக்கட்டா?
இல்லை, நானே அடிக்கிறேன், நீங்கள் பேசாமல் இருந்தாலே போதும். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பேக்கிங் பவுடர் போடுவோம். சரியா?
என்ன powder sir?
Baking powder
baking
முதல் தரம் ட்ரை பண்ணுறோம். இதில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அளவு எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் போடுவோம். சரியா? கேட்பீங்க தெரிஞ்ச அளவு உங்களுக்கு பெரிய இதை தெரியுமாண்டு.
அதுதானே.
நான் நான் ரெண்டு ரெண்டு தரம் கேக் மூணு தரம் அடிக்க பழகிட்டேன். அப்போ நாங்கள் எங்களுக்கு அளவு கொஞ்சம் தெரியும், அதால் போடுறோம். சரியா?
ஆ இப்படி போகிறீங்க. இப்போ அந்த கேக்கு டின் கணக்கில் கணக்காக போட்ட மாதிரி கிடக்காது.
அது எத்தனை கிலோமா?
எத்தனை இருபதா?
இருபது கிலோவுக்கு அஞ்சு டப்பா இப்படி.
ஆ
சரி, ஐம்பது கிராம். அதை விட இது வந்து நாங்கள் முட்டை வெள்ளைக்கரு தானே எடுத்துனாங்க.
ஆ கொஞ்சம் சரி.
முட்டையில் வெள்ளைக்கரு வந்து ஒரு கொஞ்சம் தானே எடுத்துனாங்க. அப்போ அதால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி விடுவோம். சரியா? அதோட வந்து நாங்கள் சீனி
ம்
சீனியும் எங்களை அளவுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது
நீங்கள் வெள்ளிக்கிழமை கேக் அடிச்சா நாங்கள் சாப்பிட்றீங்க.
நாங்கள் சாப்பிடுவோம், அதான் நான் அடிச்சினேன். சரியா? சீனி ஒரு ரெண்டு கரண்டி போடும்.
ம்
முதல்ல அரை கரண்டி தான் எடுத்தேனா. சரியா?
ம்
ரைட். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் இருக்குது தானேம்மா, அதையும் ஊற்றுவோம்.
ம்
நேற்று
இது வந்து இது ஒன்று ஊற்றுவோம். ஏன் சொல்லுங்க, முட்டை மணக்காம தானே. சரியா? இன்னொரு கொஞ்சம் ஊற்றுவோம். ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க. அப்போ நாங்களே நீ நல்லா அடிப்போம்.
பாருங்க.
இதை அடிச்சிட்டோம். ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம் அஸ்மிதா?
இப்போ நெய் என்ன பேப்பர்?
இதா Oil paper.
சீட் பேப்பரா? Oil பேப்பரை வச்சிடணும்.
ம்
முட்டைக்கு எப்படி வருதுன்னு தெரியல, எனக்கு வேற எச்சு ஊறுது.
ஆயில் பேப்பர் வச்சு அப்படியா?
ஓ
ரைட். இப்போ இதுக்கு ஊற்றுவோம். என்ன இதுண்ட அளவு வந்து சின்னன்.
இதுன்றளவு அது சின்னதானே வரும்.
ஓ, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஒரு கப்புக்கு ஊற்றுவோம்.
ஒரு கப்புக்கே.
எஸ், அப்படித்தான்.
ஏ
இப்போ ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த
இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு போட்டு அதில் சீட் பேப்பரை வச்சு போட்டு செய்ய போகிறோம்.
ம் ஓகே,
பொங்கினா அந்த இது வருமே, அந்த ஒட்டும். அதனால கீழேயும் கொஞ்சம் சீட் பேப்பர் வச்சுருக்கோம்.
ஆயில் பேப்பர் இது வழியாக காட்டணும். ரைட், இது பொங்குதான்னு பார்ப்போம்.
Wow, what nice.
Right, இதில் இப்படி பொங்கி வரணும்.
ball cake செய்கிற மாதிரி இருக்கு. இதான்.
ரைட், அவனை எடுத்துட்டு வரேன். சரியா, ஆன் பண்ணிட்டு வேலையை பார்ப்போம்.
ஓகே, இல்லை செட் ஆகுது என்ன தெரியுமா, பொங்கி விங்கி ஊற்றி கருப்பா என்ன, அதனால நாங்கள் இதில்
ம்
இங்கே ஹாட் போட்டு ஹாட் போட் மட்டை இருக்குல்ல,
செட் போட்டோம்.
ஆ
ஆங்கர் மட்டையை ஒட்டி இப்படி வச்சு போட்டால் அதுக்குள்ள ஆ நீட்டாக இருக்கும்.
ஊற்றலாம் அளவு அளவு.
அளவாசிக்கு இருந்தால் காணும்
நாங்கள் இதுவும் செட் ஆகல, அதனால வேண்டாம் அங்கேர்பட்டியை வெட்டி அப்படி வைக்க போகிறோம்.
ஓ
நான்
ம் அப்பா சொன்ன ஐடியா தான் சரியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். சரி, செய்வோம்.
சரி வாங்கி அவனை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அவனை ஆன் பண்ணலாம்.
ஒன் பண்ணு. ஆமாம், எங்கள்கிட்ட சின்ன அலுமினிய தட்டு இல்லை. சரியா, அதன் காரணமாக நாங்கள் இப்படி ஒரு ஐடியா ஒன்று போட்டோம். என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு பொங்கினா சரி. இங்கே காட்டுங்க.
இந்த அளவுக்கு.
ஆ, இந்த இடத்துக்கு ஊற்றுவோம். இதுக்குள்ளே தான் ஊற்ற போகிறேன் நான். சரியா,
ஆ
வட்டமாக வரும்.
ஆ சரி.
இப்போ என்ன வரணும்?
அப்போ மாதிரி அப்படி வட்டமாக வந்தால்
நீங்கள் தட்டி ஊற்றிடக்கூடாதாம்மா.
வாவ்.
டெம்பரேச்சர் முப்பத்தஞ்சில் விடணும். எஸ், சரியோ.
ம்
அதே டைமிங் வந்து ஒரு இருபதில் விடுவோம்.
ம் சரி, இதில் விட்டா
வேறு இதை வச்சுட்டு விடுவோம்.
சரி முடிஞ்சிட்டு போல.
இல்லை இல்லை, வைக்கணும் அஸ்மிதா, வைக்கணும்.
கண்ணு சூடாக இருக்கு. ம் சரி பார்த்து வைங்க.
அஸ்மிதா சும்மா இருங்க.
ஐயோ ஐயோ
இது எடுத்துடலாம்ல.
ம்
வச்சிடலாம்.
அப்படியா?
சரிச்சு தான் கொஞ்சம் வைக்கணும் உயரமாக.
ஓகே.
ஓகே, நீங்கள் சொல்லலாம்.
ம் ம்
அது நாங்கள் அப்படி இல்லையே. கொஞ்சம் பாருங்க அஸ்மி.
எப்படி வேக போதோ தெரியலன்னு தெரியுமா?
ம்
முட்டை.
ரைட்.
சரி வாங்க,
இப்போம்மா நாங்கள் டைமிங் வைப்போம். முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சு பேர். ம்
பதினஞ்சு இருபது வைக்கணும்.
சரியா.
ரைட், வெயிட் பண்ணுவோம். ரைட், டைமருக்குள்ள வச்சு அவனுக்குள்ள வச்சாச்சு. என்ன அஸ்மி, என்னோட முப்பது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் விட்டுருக்கேன்.
ஆ
ஏன்னா இதில் பட்டர் போடல தானே, தனி முட்டை என்னுடைய இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுருக்கேன். வச்சுட்டு எடுப்போம். கேக் கேக் மாதிரி வந்தால் சரி, இல்லாட்டிக்கு இல்லை. ஏன்னாம்மா?
Done.
Right, done. Okay, முட்டை கேக் ரெடின்னு சொல்லல அஸ்மிதா.
முட்டை கேக் ரெடி.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, சுடும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். இதை பிடிங்கள். ரைட், நாங்கள் இப்போ அமைச்சிட்டான்னு பார்ப்போம். அப்படிங்கிற ரித்தி குட்டி எப்படி ஒளிம்பி நிற்கிறேன்னு பார்த்தீங்களா? கேக்குக்கு இங்கே அஸ்மியை பாருங்க, ரெடியாக நிற்கிறேன்.
ரெடியாக நிற்கிறேன்.
ம் பார்ப்போம். இது இந்த அளவு எனக்கு டைம் தெரியா. என்ன அது முட்டை மட்டும் தானே போடணும்.
அந்த நான் வீடியோவில் பார்த்தேன், நாங்கள் அந்த காய் க்ளோஸ்லாம் போட்டு எடுப்பாங்கண்ணே.
ஆமாம், அவன் பெரிய மக கை க்ளோஸ் எல்லாம் வேண்டிய இல்லைம்மா. அவனே உங்களோட அத்தையில என்னம்மா
பார்த்து மெல்ல மரங்க. என்னது இது?
இதுக்கு என்ன பேர்?
இதுக்கு லோலி பப்புண்டே வச்சிருக்கலாம் பேசாம.
அவிஞ்சிட்டேங்க.
அவிஞ்சிட்டு பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம் அது குண்டாலத்துக்கு விட்டுருந்தீங்கன்னா.
எங்களை அந்த தட்டு
இன்னும் கொஞ்சம் நிறம் தேவையில்லையோ?
ஒட்டலப்பா, கொஞ்சம் இதான் வேணாம் வைப்போம் வேணா.
ம்
ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க.
இது இப்போ இங்கே கொஞ்சம் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு.
புச்சு புச்சு
ம்
ஒரு கொஞ்சம் ஆகி விடும், கொஞ்சம் அளவே இல்லை. சரியா?
ம்
ரைட், டூ மினிட்ஸ் விடுவோம்.
டூ மினிட்ஸ் வைப்போம்.
டூ மினிட்ஸ் இல்லை இல்லை ஃபைவ் மினிட்ஸ் விடுவோம்.
எப்படி அம்மா அந்த வேலு எப்படி கேக்கெல்லாம் ஓட்டா பிள்ளைகளுக்கு திருக்கிட்டு தமிழ்.
ரைட். ஓ, அவருக்கு தான். ஆனால் அவர் ஒளிவு வந்து நிற்கிறது.
Two minutes.
ஐயா கேக் சாப்பிட வந்து நீங்கள்?
ஓ
ஆ ரைட், இதில் வந்து ரைட். இப்போது ஆர்வமாக இருக்கிற எல்லாருக்கும்
ம்
வந்து விட்டது.
இது வந்து இது போடாத கேக். எது சொல்லுங்க அம்மா?
மா
ஒன்றுமே போடாது,
மா இல்லை, ஒன்றுமே போடல, மா போடல, பட்டர் போடல, ரைட், முட்டை மட்டும்தான் போட்டேனா.
வெறும் முட்டை மட்டும்தான்.
ரைட்.
வடிவ வரையில
வடியா வரையில அசிமா. இந்த டிஷ் இருக்கல்லோ, இந்த இது வந்து பெருசு.
ஆ
நாங்கள் கொஞ்சமாக தானே செய்துனாங்க. இப்போ என்ன செய்வோம்னா
வெட்டுவோம்.
ஒட்டையில் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், வெட்டுவோம். ஆற விட்டு தான் வெட்டுவோம். என்ன செய்வோம், ஆற விட்டு வெட்டுவோமா?
வேணாம், இப்படியே வெட்டுவோம்.
ரைட்.
சூடாக சாப்பிட ரொம்ப மழைக்கு சூடாக சாப்பிடணும். இதை
அம்மாவோட கதையை பார்த்தீங்களா?
என்னண்டு
மழைக்கு ஏதாவது சூடாக சாப்பிடணும். பஜ்ஜி போட்டு தரணும்.
ம்
வச்சி
பஜ்ஜி
இது ஆறுனா தான் அசிமா வெட்டலாம்.
ஒட்டலாம் ஆடட்டும் ஆடட்டும் அம்மா.
ஆ ஓ ஆறுனா தான் இப்படி வெட்டலாம்.
ஆறலாமா?
வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தாரம் பெரியம்மா.
எனக்கு ஓ டேஸ்ட்டுக்கு தாங்க. இப்போ பாக்கே கொஞ்சம் மாறி
டேஸ்ட்
டேஸ்ட்டுக்கு வாக்கே வாசம் சூப்பராக அடிக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தரப்போதா டேஸ்ட்டுக்கு. வாவ், முட்டை பொரிஞ்சிருக்கு.
இதை
ம்
முட்டை பொரிஞ்சிருக்கு. என்ன
வேற சிரிக்கிறீங்க?
முட்டை பொரிச்சிருக்கான் அஸ்மிக்கு தான் நான் சாப்பிட கொடுத்து பாருங்க.
கொஞ்சம் பாருங்க,
ம்
நிமித்தி எடுங்க மாவளை, தள்ளிடுங்க அஸ்மி கொஞ்சம் கொஞ்சம். இப்படி திரும்பிடுங்க ரெண்டு பேரும். அரிதிக்கை எங்கால திரும்பிடுங்க, இப்படி திரும்பிடுங்க. உண்மை
வா என்ன என்ன அஸ்மி
முட்டை முட்டை சுத்த மாதிரி இருக்கும். முட்டை முட்டை
முட்டைக்கு முட்டை.
எங்கே பிள்ளைய கூட நாங்கள் ஆ இங்கே
இந்தாங்க இந்தாங்க சாப்பிட்டு வருங்க.
ம்
கேட்குது. நீங்கள் அது தரல முட்டை, எனக்கு முட்டை வேணும். இந்த வெள்ளை தாங்க, வெள்ளை. ஓகே, வெள்ளை தாங்க. எனக்கு தோலை மட்டும் தான் கேட்குது.
அநியாயமாக்கிட்டோம் அஸ்மி, அநியாயமாக்கிட்டணும்.
ஆ ஏன்
நல்லா வரலன்றீங்க.
இல்லை தெரியுமா, இந்த தோலை உரிச்சு அந்த வெள்ளம் மட்டும் சாப்பிட்டே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ம்
காற்றடிக்குது.
இந்தா சாப்பிட்டு வருங்க.
என்ன
சீனி போட்டுனா நல்லா இல்லை,
சரி கொஞ்சமாக விட்டேனே.
சீனி கூடிட்டு
சீனி குடிச்சா
முட்டை
எங்களோட கேக்குன்ற அளவை பாருங்கம்மா.
அது குண்டா இதுக்குள்ளே போட்டுக்கணும். நீங்கள் கிண்டு கிண்ணதுக்கு.
ம்
எனக்கே
அந்த இப்படி போட்டிருந்தா அப்படி பொங்கி வந்திருக்கும்.
ம்
சப்பையா போட்டோடய அப்படி வந்துட்டு.
வேணாம், நாய்க்கு
ஆ
சரி.
சரி, அது ஆற விட்டு பார்ப்போமே.
ம்
எங்க வலிக்கிட்டாம்?
உங்க பாருங்க.
ஐயோ இந்த மலைக்கு எல்லாமே விழுந்து கிடக்கு. தண்ணி டேங்க்லேருந்து எல்லாம்
வச்சது.
வாழை மரமும் விழுந்து கிடக்கு. இப்போதான் நாங்கள் வெளியிலேயே வாரமே நாஸ்மி. ரெண்டு நாளாக வெளியில வந்து சரியா வாங்க எங்களோட காணியை பார்ப்போம்.
மழை தூரி
இந்த மலைக்கு ஒரே மழை இடி மணல். இங்கே பாருங்க அஸ்மி, இங்கே பூச்சாடியே உடைஞ்சு இங்கே பாருங்க பூக்கண்டு மேலே தூக்கி போட்டிருக்கா.
என்ன ஆசையா வச்சது வேறுங்களேன், எல்லாமே நாசி.
என்னம்மா
நாங்க ஆசையா வச்சது சொத்து போயிட்டு
உண்மையா தான். இங்கே பாருங்க ஈரப்புலாக்கெல்லாம் அநியாயம். இந்த தோட்டங்கள் செய்த ஆக்கள் எல்லாம் உண்மையா அநியாயம் பாவங்கள் செய்தது. வயலில் எல்லாம் இங்கே பாருங்க வேலியெல்லாம் உடைஞ்சு கிடக்கு. இங்கே கட்டெல்லாம் உடைஞ்சு கிடக்கு. இங்கே ஈரப்புலாக்காலாம். இந்த முறை மழை வந்து அஸ்மிதா வாங்க அங்கே போய் பார்ப்போம்.
எல்லாத்தையும் குழப்பி விட்டுது.
எல்லாத்தையும் குழப்பி விடல, நட்டம் நஷ்டம். இங்கே
பாருங்கடா, ராசாத்தி மிளகா ஆசையா வச்சு வச்சு மிளகா கண்டே போச்சு.
தண்ணி டேங்கே விழுந்துட்டு.
நாங்க ஆசையா நட்டு வச்சு மிளகா வந்து இங்க பாருங்க.
ஓ ஓஷியோ நீங்க நட்டு வச்சுங்களோ? அதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி வாழை மரமே விழுது அஸ்மி. அப்படி இஞ்சல பாத்தீங்கன்னு சொன்னா லட்சுமிதா என்ன சொல்லுங்க அப்போ? எங்களோட கிணத்து தண்ணியை பாத்தீங்களா?
நம்மோட சுண்டர் அள்ளி குடிக்கலாம்.
அள்ளி குளிக்கலாம்.
அப்படியே உள்நீச்சல் அடிக்கலாம்.
ஒரு கல்லுக்கு கீழே தான் இருக்கு. அதாவது தர மட்டத்தோட நிக்குது தண்ணிய.
ஒரு ஒரு சீமெந்து வச்சு கொஞ்சம் ஆழம் கட்டி விட்டா குளிக்கலாம் சின்ன பிள்ளைங்க.
ம் குளிக்கலாம். அப்போ வாங்க பாப்போம். அங்கால என்ன இங்கே வாழை மட்டையெல்லாம் விழுந்துருக்கு.
நாங்க ஆசையை செஞ்சு வச்ச கொட்டி போயிட்டு பாருங்கம்மா.
அது கொட்டில் முதலே போயிட்டு இப்போ ஆழம் தாண்டி போயிட்டு என்ன.
இங்க பாருங்க பச்சை பசையில.
ரைட் லட்சுமிதா என்னன்னு சொன்னால் நாங்கள் வெளியில வந்து பார்க்க தான் தெரியுது எவ்வளவு எல்லாம் சேதம் அடைந்துள்ளதுண்டு.
இப்ப நாங்க
என்ன அஸ்மி சேதமாயிட்டு என்ன என்ன ஒரு சம்பவம் பண்ணா எங்கட கொட்டில் அந்த மேல் கூரை இருக்கல்லோ, தகரம் இருக்கல்லோ, இந்த தகரம் இத சாமத்துல விழுந்து போச்சுது.
நாங்க இந்த மலையும் பால் தானே நாங்க ஏழாள்
அது இப்ப அப்பா எங்கட அப்பா வந்து அதை மேலே போட்டிருக்கிற.
ஏழா தகரம் வந்தா அப்படி அப்படி
அப்பயே எங்க பக்கத்துக்கு பக்கத்து வீட பாருங்க. உண்மையா பாவம் நெஞ்சு தகரம் எல்லாமே கலந்து போயிட்டு.
அங்க பாருங்க,
இங்கே வேலியில இருக்கிற எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு.
அங்க பாருங்க, என்ன உங்க பாருங்க,
அதோட அஸ்மி அங்க பாத்தீங்களா மரமே விழுந்து கிடக்கு, வேப்ப மரம்.
எங்க ஓ மரப்போ வந்து மரம்
இந்த நாங்க இன்னும் அங்கால போகல, வேலி மரம் எல்லாம் விழுந்து கிடக்கு. அப்படி எஞ்சால பாப்போம்.
வாழை மரம் இங்க பாருங்க, ஒரு மேல மரம் வாழை மரம் இருந்தது.
ஓ வந்தா அதுல ஒரு வாழை மரம் ஒண்ணு கொஞ்சம் பொறுங்க வாரம் காட்டுறேன் உங்களுக்கு.
வாங்க வெளியில என்னதான் நடந்திருக்கு, வெள்ளம் ஓடுங்க.
வெள்ளம் இப்ப மழை விட்டா அப்புறம் வெளியில வரதான் எல்லாம் தெரியுது.
யார் எடுத்துட்டு இருக்காங்க? நாங்க ஆசை ஆசையா வட்டு வச்சு எல்லாமே போயிட்டு,
இந்தா இந்தா ஒரு வாழை மரம் இஞ்சால பின் வாழை வாழை மரம் வந்து முறிஞ்சிட்டு.
நாங்க ஆசை எல்லாமே செஞ்சு வச்சது போயிடுச்சுன்னா சோகம் எங்களுக்கெல்லாம் சோகம் அள்ளுது.
அதுதான் அஸ்மிதா பாப்போம் வெளியில. ஆ சோகம் அல்லுது, சோகம் அல்லுது. இப்போ தண்ணியெல்லாம் குறைஞ்சிட்டு, இது ஃபுல்லாக தண்ணி தான் பாஞ்சது.
ஏ அவங்க கடையெல்லாம் பூட்டி வச்சிருக்காங்க.
ஓ கடையெல்லாம் பூட்டி வச்சு. ஆனால் இங்கே அநியாயம் தோட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணிண்டு.
நாங்க ஆசையாச்சு வாங்க பாப்போம், அங்கால போய்
என்ன அஸ்மிதா நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்க இந்த மழை வந்ததால?
போய் வாங்க, அப்படி போய் பார்ப்போம் உங்களை.
சரி, நீங்கள் இந்த மழை வந்ததால என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து எல்லாமே உடஞ்சி போயிட்டனால கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கா? என்னத்த சொல்ல.
நெஞ்சில இருந்த ஹார்ட்லாம் கரையுது கரையுது.
இந்தா மழை சாதுவா தூறுது. நாங்கள் போவோம் போல, ஏன்னா உள்ளுக்க போயிட்டு போகிறோம்.
இல்ல
இப்போ ஒரு கொஞ்ச நேரம் தான் மழை விட்டுட்டு வெளியில வந்து அதுக்குள்ள மழை தூறுது.
அம்மா தான் கொஞ்சம் காத்து வேறுங்க,
சரி ஓகே, காத்துந்தான் மிஞ்சி பாருங்க, வெளியிலே நிற்க கூடாதோ.
புயல் காத்து. ஓடுங்க சீக்கிரம், ஆபத்து
ரைட்.
வாங்க.
ஓ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன ட்ரை ஒன்று கொடுத்தா அது வந்து சொதப்பி போயிடுச்சு.
ம்
ஏன்னா அஸ்மிமா முட்டை கேக் மாதிரி வேற இல்லைன்னு சொல்லி என்ன ரீசன் சொன்னால் அந்த பீட்ரூட் தானே, பீட்ரூட் வந்து நல்லா வடி அது நிறைய நேரம் அடிக்கணும். நாங்கள் அப்படி வைக்கிற தண்ணி மாதிரி வந்துட்டு. ரைட் ஓகே, அதால் கொஞ்சம் இல்லை நிறையவே சொதப்பலாயிட்டு.
இங்கே அத்தை சொன்னவா, எங்களோட அத்தை சொன்னவா, அத எனக்கு முட்டை கேக்கு மாதிரி தெரியல, முட்டையா எனக்கு பொரிச்ச அந்த சம்பளை தொட்டு சாப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொன்னவா.
ஆ வேற சுயானாத்த கொடுக்குறேன். சரி ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் சொதப்பெல்லாம் போயிட்டு. ரைட் ஓகே, திருப்பி ஒருக்கா இன்னொரு ட்ரை ஒன்று கொடுப்பேன். அஸ்மி திருப்பி ஒருக்கா சரி தரேன்னு.
ம்
நீங்க திருப்பி செய்ய வேணாம், அது சின்ன பாத்திரத்துல செய்யணும்.
பார்த்தீங்களா நக்கலை எல்லாருக்கும் நக்க கூட்டிட்டு. சரி பரவாயில்ல, நாளை தனியாக செய்து.
நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, முட்டை கேக்கும் ஒன்று கேக்கும்.
ஆட கடவுளே, மற்ற கேக் செய்வா அஸ்மிமா, வரும்னா மற்ற கேக் செய்து தரேன் நாளைக்கு.
ம்
நாளைக்கு எனக்கு ஒருக்கா ப்ரௌனி செஞ்சுட்டாங்க. இந்த அந்த உள்ளுக்குள்ள சாக்லேட்லாம் வரும்,
ப்ரௌனியா? ஓ சாக்லேட் வரும், எல்லாம் கொக்கோ எல்லாம் போடணும், எல்லாம் செய்யும்.
அத நாளைக்கு எனக்கு செஞ்சு தரணும். வடிவா வராட்டி மார்க்ஸ் இல்லை, குறைவு.
இல்லை சரி சரி ரைட் ஓகே.
சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் எல்லாம் செய்து சொதப்புல முடிஞ்சது. மற்றது வந்து மழை. என்ன அஸ்மிமா மழைக்கு எங்கட காணி இதில் பார்த்தீங்க எல்லாமே எல்லாம் விழுந்து மரங்கள் எல்லாம் உடைஞ்சி எல்லாம் தாண்டி போயிட்டு.
குளிர் குளிர்.
கிணறு நம்பிட்டு.
டேங்க் எடுத்து வச்சாச்சா பேக்கினவே?
எடுத்து வச்சிட்டீங்களாப்பா? ஆ பார்த்தீங்க அஸ்மி அதெல்லாம் பார்த்துருக்கு.
ஆ
ரைட் ஓகே, டேங்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
அம்மாக்கு விசரா.
இப்போ மழை காரணமாக எல்லா இடமும் வெள்ளமும் அதுவுமா இருக்கா. அஞ்சாறு ஓரளவுக்கு பரவாயில்ல.
நான் ஒரு கட்டி டவுனுக்கு போயிட்டு வந்தேன், இந்த அளவுக்கு தண்ணி நிற்குது.
ஆ இந்த இடத்துக்கு நீங்கள் தான் தண்ணி. ரைட் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, வீடியோ
இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family.
இன்னும் மாதிரி வீடியோ சந்திக்கிறேன். நான் PKR family கஜனியும் சொல்லுங்க.
ஆ ஓகே, PKR family Kayani அப்படியா?
கஜனி, நான் உங்கள் கஜனி.
பாய். ம் நான் உங்கள் கயனி. பாய். ஓகே.
ஓகே.